அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Huda's cook book. நம்ம எப்பவும் யூஸ்வலாக ஒரே மாதிரியான ஸ்வீட் செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் வேர்க்கடலை, தேங்காய், சிவப்பு அவல், வெல்லம் இது எல்லாத்தையுமே வச்சு ஜூஸியாக க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கிறேன். மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்த ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் வேர்க்கடலை சரியாக இருக்கும். சொத்தை இல்லாமல் நல்ல வேர்க்கடலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இதோட தோலை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுடர் பண்ண இந்த அவலை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வறுத்த வேர்க்கடலையை தோலை க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் 1 2ஆ அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை பல்ஸ் பண்ணி ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இப்போ அரைச்ச வேர்க்கடலையை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அரைச்ச அவலையும் அதே பிளேட்டில் நான் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு 1 கப் அளவுக்கு தேங்காய் பின்னாடி இருக்கிற ப்ரௌன் பார்ட்டை எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து துருகி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு ஹீட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரியை ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி துருக்கி வச்சுருக்க தேங்காயை இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகணும். கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி தேங்காய் எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்க அவல் வேர்க்கடலையோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா 1.5 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சுகர் இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லத்தை பொடிசாக திருகி போட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும், இல்லாட்டி டைம் தான் எடுக்கும். இது சிம்பிளாக முடிஞ்சிரும். இப்போ வெல்லம் கரைஞ்சதுக்கு பிறகு நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வாங்கின வெல்லத்தில் கல் மண் இல்லாமல் சுத்தமாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஃபில்டர் பண்ண தேவையில்ல. இப்போ வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பேனை நான் கழுவிட்டு ஃபில்டர் பண்ண வெல்லத்தை நான் அதில் ஊற்றிக்கிறேன். வெல்லம் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தா நம்மளோட ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். சால்ட்டு சேர்க்கலன்னா எவ்வளவு ஸ்வீட் போட்டாலும் பத்தாத மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் 2 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம சிவப்பு அவல் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இந்த ஸ்வீட் ரொம்ப ட்ரையாக ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பால் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட் கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இது பேனோட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இதுதான் பக்குவம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் எதுவும் நட்ஸ் கட் பண்ணி சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரைசின் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு லட்டு மாதிரி பிடிக்கணும்னா பிடிச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இப்படியே சாப்பிடணுன்னா கூட நம்ம ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் சின்ன கிண்ணம் இல்லை cookie cutter, cup cake mould எது இருக்கோ அதில் அதை வச்சு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு மோல்டில் நல்லா அழுத்திட்டு தலைகீழாக திருப்பி தட்டி விட்டோம்னா நம்மளோட ஸ்வீட்டோட ஷேப் நல்லா அழகாக கிடச்சிரும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் செஞ்சு கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. அல்ஹம்துலில்லா, 10 நிமிஷத்தில் வெல்லம், தேங்காய், வேர்க்கடலை, அவல் இது எல்லாத்தையுமே வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி செஞ்சுருக்கோம். இது நல்லா சாஃப்டாக க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வெள்ளை அவல் யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் நான் சிகப்பு அவல் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.